யோ ஜோசியரே, யோ ஜோசியரே,
என்ன எப்பவுமே சாமி சாமின்னு கூப்பிடுவேன், இப்போ சண்டைக்கார மாதிரி பேசுறே.
யோ நீ மனுஷனே இல்ல, இதுல வேற சாமின்னு கூப்பிடுவாங்களா உன்ன?
ஐயோ, நீங்க என்னென்னமோ சொல்றீங்களே, நேக்கு ஒன்னும் புரியல.
யோ ஜோசியரே, என்ன ஞாபகம் இருக்கா?
ஓ பேஷா நன்னா ஞாபகம் இருக்கே. இவ மக புனிதாவ பொண்ணு பக்கம் வந்தேலே, அவாதானே நீங்க?
ஆமாய்யா.
உங்க மகனுக்கு வேற ஏதாவது பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க, பொருத்தம் பார்த்து சொல்லிடுறேன்.
டேய், நீ எல்லாம் ஜோசியர்னாடா? தொழில் தர்மம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
அபச்சாரம் அபச்சாரம் என்னென்னமோ பேசுறேலே, நேக்கு கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்க.
யோ, நீ ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதயா. நீ ஜோசியம் பத்தி சொன்ன வண்டவாளமெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
இவ பொண்ணோட ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு நன்னா தானே பார்த்து சொன்னேன். அதுவும் புள்ளையாடானுக்கு ஆகாதுன்னு சரியா தானே சொன்னேன்.
டேய் சொல்றா, யாரா உன்னை செய்ய சொன்னது? ஏன்டா அப்படி செஞ்ச? உன்னை போட்டேன்னு மரியாதையா உண்மை சொல்லு. யார் சொன்னா? நீயா சொன்னியா இல்ல வேற யாராவது சொல்லி சொன்னியா?
இல்ல இல்ல, நானா தான் சொன்னேன்.
டேய் டேய்
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
வாடா சொல்றா.
யோ, ஜோசியர்களை ஜனங்க ஆண்டவனுக்கு சமமா மதிக்கிறாங்க.
முருகேசன் தான் ஜெய சொன்னாரு.
நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் தேவவாக்கா நினைச்சு ஜனங்க கேட்கறாங்க. அப்படிப்பட்ட நீங்க தடமாறி போயிட்டீங்களே.
பொய் சொல்லாத ஒருத்தன் அந்தனா இருக்க முடியும். இப்படி தரங்கட்டு போற நீ எல்லாம் ஒரு அந்தனாடா.
முருகேசனுக்கு பயந்து தொழில் துரோகம் பண்ணிட்டேன். மோகன், என்ன மன்னிச்சுடுங்கோ.
டேய், ஆயிரம் பொய் சொல்லியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரே ஒரு பொய்ய சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக்கிட்டேடா. டேய், நீ நல்லா இருப்பியாடா? நாசமா போயிடுவடா.
25 வருஷமா பிரிஞ்சிருந்த எங்க ரெண்டு குடும்பமும் என் பையனுக்கும் என் மச்சான் பொண்ணுக்கும் நடக்கிற கல்யாணத்துல ஒன்று சேருன்னு கனவு கண்டுட்டு இருந்தேயா. அந்த கனவை அநியாயமா கலைச்சிட்டியா.
முருகேசனை பகைச்சிக்கிட்டு இந்த ஊர்ல வாழ முடியாது. அதனால தான் அவன் சொன்னதெல்லாம் செஞ்சேன். இனிமே என் உசிரே போனாலும் நான் பயப்பட மாட்டேன். அவன் முகத்திரிய நானே கிழிக்கிறேன். உன் பொண்ணை பத்தி சொன்னதெல்லாம் பொய்ன்னு நானே வந்து ஊர் மக்கள் முன்னாடி சொல்லிடுறேன். வாங்க போலாம்.
வாடா, இவன் அங்க வச்சுக்கலாம் மாமா. டேய் முருகேசா,
ஏன் இவ்வளோ கோபமா வரான்?
டேய் முருகேசா, டேய்
டேய், என்ன உன் வாய் நீளுது?
இங்க பாருடா, கை நில்லுது.
எங்கிட்ட மோதாத, காணாம போயிடுவ.
டேய், இவங்க எல்லாம் மிரட்டி என் பொண்ணுக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லி என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டியடா. உன்னை கொன்னாலே என் கோபம் தீராதடா.
டேய் கையடுறா.
டேய் நீ சொல்றா.
என்ன ஒன்றும் பண்ணிடாதப்பா, எல்லாம் அந்த முருகேசனுக்கு பயந்து பொய்யே சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா.
டேய் இப்ப சொல்றா.
உங்க பொண்ணுக்கு மாங்கல்ய பாக்கியமே இல்லைன்னு சொல்ல சொல்லி இந்த முருகேசன் தான் கட்டாயப்படுத்தினா.
ரெண்டு பேரும் அப்ரூவரா மாறிட்டீங்களா?
டேய், எப்ப என் பொண்ணை பத்தி தப்பா சொல்லியோ அன்னிலிருந்து என் பொண்ணோட முகத்தை சந்தோஷமா போயிருச்சுடா. உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ஏய், என்ன என் மேலே கை வச்சிட்டியா?
டேய்
சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்ன உன்னை என்ன பண்ற பாரு.
மவனே.
ஏய் ஏய்,
தப்பு பண்ற நீ என் மச்சான் கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு இப்படி மல்லுக்கு வந்து நிக்கிறியே, இதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா?
சரிதான் போயா.
என்னங்க என்னங்க, என்ன பிரச்சனை?
முருகேசா முருகேசா முருகேசா, என்னப்பாச்சு?
டே சந்தானம், டே சந்தானம், உங்க அப்பாவை போட்டு இப்படி அடிச்சிருக்காங்க, உன் ரத்தம் கொதிக்கல?
ஏய், இவன் உடம்புல வருது இவன் ரத்தமா என்ன எருமாட்டு ரத்தமோ?
டேய், எந்த எருமாட்டோட ரத்தம் இல்லடா, யார் ரத்தம்? எனக்கு பிறந்தவனா அந்த சந்தானம்.
அடி பாவி துரோகி, அவங்ககிட்ட குழந்தைய வாங்கிட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டேடி. இவனோட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னோட வாழ்ந்துட்டு இருந்தேடி. உன்னை கொன்னாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
அவசரப்படாத முருகேசா, முருகேசா, நான் சொல்றதை கேளு.
ஏய் ஏய் ஏய்,
என்னப்பா நீ?
வேண்டாங்க, தயவு செய்து சொல்லாதீங்க, இது நமக்குள்ளவே இருக்கட்டும்.
இல்லம்மா முருகேசா, 25 வருஷத்துக்கு முன்னால நீ சந்தன கடத்தல் கேஸில் அரெஸ்ட் ஆகி வேலூர் ஜெயிலில் இருந்த. நான் உன்னை பார்க்க வந்தப்ப நான் ரிலீஸ் ஆகி வர வரைக்கும் என் பொண்டாட்டி பார்த்துக்கணும்னு சொன்னேன்.
அதான் முழுசா பார்த்துட்டியே,
அவசரப்படாத முருகேசா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையாக கேளு.
இதுக்கு மேல என்ன சொல்ல போற?
முருகேசா, உன் மனைவிக்கு பிரசவ வலி வந்தப்ப அவங்கள நான் தான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். அதே ஆஸ்பத்திரியில் தான் என் மனைவியும் பிரசவத்துக்காக சேர்த்தேன். இதோ நிற்கிறானே சந்தானம், இவனை பெற்று போட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்துட்டான். அப்போ தான் உன் மனைவிக்கும் குழந்தை பிறந்தது. ஆனால் குழந்தை இறந்தே பிறந்தது. அப்போ.